களத்தில் தங்களால் வீழ்த்தப்படும் வீரர்களின் எண்ணிக்கையை தொடர்ந்து இஸ்ரேல் குறைத்து கூறி வருவதால் கூலிப்படையை பயன்படுத்துகிறார்கள் என்ற சந்தேகம் எழுவதாக ஹமாஸ் அறிவித்துள்ளது. வெள்ளிக்கிழமை ஹமாஸின் அல் கசாம் படைப்பிரிவு செய்தி தொடர்பாளர் அபு உபைதா டெலகிராமில் வெளியிட்டுள்ள பதிவில் இதனை தெரிவித்துள்ளார். அதில், இஸ்ரேல் கூலிப்படையை பயன்படுத்துவதாக சந்தேகிக்கின்றோம். காரணம், களத்தில் நாங்கள் வீழ்த்தும் இஸ்ரேல் வீரர்களின் எண்ணிக்கை அதிகம். ஆனால் இஸ்ரேல் குறைந்த எண்ணிக்கையை கூறி வருகிறது. நாங்கள் தாக்கும் வாகனங்களில் எண்ணிக்கையும் அதிகம், கொல்லப்படும் கமாண்டர்களின் எண்ணிக்கையும் அதிகம். இதனையும் இஸ்ரேல் குறைத்து கூறி வருகிறது. இஸ்ரேல் தொடர்ந்து களத்தில் வீழ்ந்து வருகிறது. நாங்கள் இன்னும் வலுவுடன் இருக்கின்றோம். கடந்த 5 நாட்களில் மட்டும் 100 இஸ்ரேல் இராணுவ வாகனங்கள் தகர்க்கப்பட்டுள்ளன. இஸ்ரேல் படைகள் தங்கியிருந்த பல கட்டிடங்களை தகர்த்துள்ளோம். வான்படை உதவி உள்ளிட்ட பல உதவிகளை ஆக்கிரமிப்பு இஸ்ரேலுக்கு அமெரிக்கா வழங்கி வருகிறது. இஸ்ரேல் செய்து வரும் அட்டூழியங்களில் அமெரிக்காவிற்கு பங்கு உள்ளது. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளை எதிர்கொண்டு விரட்டியடிக்க தொடர்ந்து நாங்கள் தயார் நிலையில் உள்ளோம். களத்தில் எங்கள் வீரர்கள் காட்டும் பராக்கிரமங்களை பார்த்து கோழை இஸ்ரேல் வீரர்கள் கதி கலங்கியுள்ளனர். பாலஸ்தீன மக்கள் தங்களால் ஆன அனைத்து வழிகளிலும் இஸ்ரேல் படைகளுக்கு நெருக்கடி கொடுக்க வேண்டும். மேற்கு கரையிலும் இது தொடர வேண்டும். ஹமாஸை தொடர்ந்து இதர போராட்ட குழுக்களும் வெள்ளிக்கிழமை நடந்த தாக்குதல்களில் தங்களுக்கு குறிப்பிடத்தக்க வெற்றி கிடைத்துள்ளதாக அறிவித்துள்ளன. இஸ்ரேல் நகரங்கள் மீதான ராக்கெட் வீச்சுகள் தொடர்ந்து வெற்றிகரமாக நிகழ்த்தப்பட்டு வருகின்றன. ஜூகர் அல்டிக் பகுதியில் இஸ்ரேல் படைகள் அமைத்திருந்த முகாமுக்கு அருகே சென்று பாயிண்ட் பிளாக் ரேஞ்சில் இருந்து எங்கள் வீரர்கள் தாக்கியுள்ளனர். இதில் பல இஸ்ரேல் வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து M16 வகை துப்பாக்கியை பறிமுதல் செய்துள்ளனர். வெள்ளிக்கிழமை நடைபெற்ற தாக்குதல்களில் இருந்து எங்கள் வீரர்கள் பத்திரமாக தங்கள் தங்குமிடங்களுக்கு திரும்பியுள்ளனர். ஜுஹர் அல்திக் என்ற பகுதியில்தான் இஸ்ரேலின் தற்போது தலைமை கட்டுப்பாட்டு மையம் செயல்பட்டு வருகிறது. அங்குதான் வெள்ளிக்கிழமை தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. எனவே இஸ்ரேல் தனது கட்டுப்பாட்டில் உள்ளதாக கூறிக்கொள்ளும் பகுதியில் கூட எங்களால் தாக்குதல் நடத்த முடிந்துள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார்.